ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல், ஒரு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இது வந்து உங்களுக்கு இது கரம் மசாலா வச்சுருக்கேன். இது வந்து உப்பு இருக்குது இதில். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடயே எண்ணெய் வச்சுக்கோங்க, ஏன்னா உருளைக்கிழங்கு வறுவலுன்றதுனால. இப்போ அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகா வத்தல், ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா ரச